2.25 மணி நேரம், 2 hours 17 minutes கரெக்டாக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக போச்சு, செகண்ட் ஹாஃப் சூப்பராகவும் போச்சு. எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயம் அதே மாதிரி நான் சில விஷயம் சில பேர் சொல்ல, இது உங்ககிட்ட சொல்ல, லைக் சில வாழ்க்கையில வந்து டக்குன்னு ஒரு பாயிண்ட் ஆஃப்ல வந்து ஒருத்தர் சேஞ்ச் பண்ணுவாங்க நம்ம லைஃபை. ஸோ அதுதான் இங்க வந்து ஒரு கேரக்டரா பண்ணியிருக்காங்க. அது வந்து அந்த கேரக்டர் வந்து எப்போதுமே RJ Balaji வந்து நம்மளுக்கு அது த்ரூ அவுட்டா கொடுத்துக்கிட்டே இருக்காரு அவர் படத்துல. அது ஈவன் அவரோட போட்காஸ்ட்லயும் கொடுத்துட்டு இருக்காரு, பாட்காஸ்ட்லயும் கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க ஸ்பாட்டிஃபைல போய் பாத்தீங்கன்னா அதுவும் தெரியும். நீங்க தயவு செஞ்சு அதெல்லாம் போய் பாருங்க. அவரோட லைஃப், அவரோட இது வந்ததுனால தான் அதெல்லாம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி நேத்தி வரையுமே அவர் ப்ரொமோஷன் நிப்பாட்டவே இல்லை. அது சிங்கப்பூர் சலூன், எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் Singapore saloon, Singapore saloon.
Gokul சார்லாம் என்கரேஜ் பண்ணும்போது அந்த இதோட பண்ணும்போது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே, RJ Balaji அண்ணா எப்படி நடிச்சிருந்தாங்க? RJ Balaji
அவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க.
உன்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் கூட கரெக்ட் பண்ணியிருந்தாரு, அவரு
ஆமா. அவனும் நானும் சேர்ந்து பண்ணும்போது கொஞ்சம் ஜாலியா பண்ணோம்.
சூப்பரா டிரான்ஸ்ஃபர்மேஷன் காமிச்சிருக்காரு. டேரக்டர் சூப்பரா பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு பிரேக் த்ரூவா அமையும்.
RJ Balaji as usual movie மாதிரி இருக்கா இல்ல டிஃபரெண்டா?
இல்ல, ஆஸ் யூஷுவல் மூவி ஒன் லைனரே சொல்லிட்டாங்க. இன்ஸ்பிரேஷன் ஒரு சின்ன சலூன்ல இருந்து ஒரு நல்ல பெரிய ஸ்டைலிஷ் ஆகிறது தான் வந்து ஸ்டோரியே, ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகிறது தான் ஸ்டோரியே. அதை வந்து ரியாலிட்டியா நம்புற மாதிரி என்கேஜிங்கா கொண்டு போனது தான் சூப்பரான விஷயம்.
படம் சூப்பரா இருக்கு. கேமியோ ரோலாவே தான் இருக்கு. கூஸ் பம்ப் சீன்ஸ் இருக்கு. எனக்கு ஒரு படத்தை லீட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக் தான். அந்த மியூசிக் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டா இருக்கு. எனக்கு அழுக இருக்குன்னா அது பிஜிஎம் தான் த்ரூ அவுட்டா நம்மளுக்கு கன்வே பண்ணணும். ஸோ அது கன்வே பண்ணுது. ஸோ சூப்பரா தான் இருக்கு.
யங்ஸ்டர்ஸ்க்கு தேவையான படம் தான். நல்லா பார்க்கலாம், என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். படம் வந்து செம்மையா எடுத்துட்டு போனாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எவ்வளோ என்டர்டைனிங் பண்ணாங்களோ, செகண்ட் ஹாஃப் வந்து அந்த பேஷனை பத்தி ஒரு எமோஷனல் கண்டென்ட் இருக்கு. டெஃபினட்டா மஸ்ட் வாட்ச் பார்க்கலாம்.
உங்களுக்கு என்ன ப்ரோ ரொம்ப பிடிச்சிருக்கு?
அதான் இப்போ யங்ஸ்டர்ஸ்னா வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுடைய பேஷன் என்ன அப்படின்னு நல்லா பேசியிருக்காங்க. அதை ஒரு கருத்தா வச்சு அதை இப்போதைக்கு இருக்க காமன் வேர்ல்ட்ல ரிலேட் பண்ணி செம்மையா சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது படம். பார்க்கலாம்.
மியூசிக் எல்லாம் எப்படி ப்ரோ பண்ணிருக்காங்க?
செம்மையா இருக்கு. அது ஸ்டார்டிங் ஒரு எமோஷனலான எடுத்துட்டு போனாங்க. அது ஒரு பாண்டிங் மாதிரி இருக்கும். அண்ட் லவ் போர்ஷனும் செம்மையா இருந்தது. பார்க்கலாம்.
ஓகே ப்ரோ, இப்போ கோகுல் இருக்கார் இல்லையா, அவங்க படமும் நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரி RJ Balaji, Sathyaraj அவர்கள், இவங்க எல்லாருமே ஒரு நையாண்டி கலந்த ஒரு குசும்புத்தனம் எல்லாம் பயங்கரமா பண்ணுவாங்க. அதெல்லாம் எப்படி இருந்தது?
டெஃபினட்டா இருக்கு. நான் கோகுலோட ஃபர்ஸ்ட் படம் வந்து அந்த இதுக்கு தான் ஆசைப்பட்டேன், அதை பார்த்துருக்கேன், ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த படம் தான் பார்க்கறேன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆர்ஜே பாலாஜியோட எல்லா படமும் நான் தேட்டர்ல பார்த்துருக்கேன். எல்கேஜியா இருக்கட்டும், மூக்குத்தி அம்மன், அது ஹாட் ஸ்டார்ல வந்தது. மற்ற எல்லாமே தேட்டர்ல பார்த்துருக்கேன். சத்யராஜ் செம்மையா பண்ண அந்த கேரக்டர் அப்படிதான் இருக்கணும்னா அப்படிதான் இருக்கும். அவருடைய ஹேர் ஸ்டைலும் லுக்கும் ரொம்ப மற்றதை விட நிறைய நல்ல செம்மையா இருக்கு. அண்ட் RJ Balaji our எமோஷனலாக கனெக்ட் பண்றாரு எல்லாரையும். யங்ஸ்டர்ஸ்க்கு டெஃபினட்டா பார்க்கலாம், என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க, கேரண்டி.
Okay, thank you.
உங்க போர்ஷன்லாம் பாத்தீங்கன்னா படத்துல சூப்பராகவே இருந்தது. நீங்க அதே மாதிரி தான் ரியல் லைஃப்லயும் இருக்கீங்களா?
லைட்டா.
ரேட்டிங் எவ்வளோ தருவீங்க நீங்க நினைச்ச படத்துக்கு?
10 கிட்ட.
ஸோ அந்த கேமியோ ரோல் அப்படின்றதெல்லாம் கரெக்டாக ஆக்டா இருக்கா?
கேமியோ மூணு பேர் பண்ணியிருக்காங்க, சூப்பரா பண்ணியிருக்காங்க.
அதான் அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி ஆக்டா கொண்டு வந்திருக்காங்களா?
சூப்பரா பண்ணியிருக்காங்க, கரெக்டா யூஸ் பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே. இந்த மியூசிக் அதெல்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து லால் சாரும் ரெண்டு அந்த சின்ன பசங்க வர பிளாஷ்பேக் அந்த சாங் நல்லா இருக்கு. அப்புறம் டான்ஸ் ஷோல வர ஒரு சாங் வந்து செகண்ட் ஹாஃப்ல நல்லா இருக்கு.
இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ஏதாச்சும் லேக் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று?
அதான் கதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கவே, கண்டென்ட் சூப்பரா இருக்கவே கொஞ்சம் ஸ்லோவா இருக்க மாதிரி மத்தவன் தோணும்.
ம்.
நான் அந்த பெர்ஸ்பெக்டிவ் மாத்தினா படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க எல்லாரும்.
லால், கிஷன் தாஸ், ரோபோ சங்கருக்கு கம்பேக் மாதிரி இருந்துச்சு. சத்யராஜ் எல்லாருமே செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சத்யராஜ் வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒரு ரோல்ல பண்ணியிருக்காரு, சூப்பரா பண்ணியிருக்காரு.
இந்த 2.5 மணி நேரம் கிட்டத்தட்ட படம் இருக்கு. எங்கேஜிங்கா இருக்கா இல்ல ஏதாவது போரிங்கோ லேக்கிங்கோ இருக்கா?
இல்ல, 2.25 மணி நேரம் தான் படம், சின்ன படம் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே காமெடி, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே சென்டிமெண்ட், ரெண்டுமே நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
இது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸா இல்ல யங்ஸ்டரா இல்ல சில்ட்ரன்ஸ் யாருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்?
இது ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான படம் தான், ஃபேமிலியா வந்து பார்க்கலாம் தாராளமா.
ஏன்னா எல்லா படமே லாக் ஆச்சுன்னா என்ன பண்றது, அது அப்படிதான். ஸோ இப்போ ப்ளூ ஸ்டார் வந்திருக்கு, போய் பார்த்தா தான் தெரியும். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஒரு படம் தான், என்னால் டபுள் ஸ்க்ரீன்லாம் பார்க்க முடியாதுல்ல. மேபி நெக்ஸ்ட் படம் போய் பார்த்துட்டு வேணா ரிவ்யூ தரேன். அதுவும் லாக் ஆச்சுன்னா லாக் தான். இப்போ 4 படம் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. மேரி கிறிஸ்மஸ் சூப்பரா இருந்துச்சு, மிஷினும் சூப்பரா இருந்துச்சு, கேப்டன் மில்லர் நல்லாவா இருந்துச்சு. ஆனால் கேப்டன் மில்லர் தானே மெயின் ஸ்க்ரீன் கொடுத்தீங்க எல்லாருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த டிபெண்ட்ஸ் அப்பான் the like எப்படி சொல்றது, பப்ளிக்கோட ஒப்பீனியன்றனால தான் படம் ஸ்க்ரீனுமே மாறுது. ஓகே, இன்னைக்கு இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க, நாளைக்கு செகண்ட் ஸ்க்ரீன் போயிருக்கு. 4 படம் வருதுன்னா ஒரு படம் லாக் ஆகுதுன்னு இருக்கும், அது வேற வழி இல்லைங்க. பட் நல்லா தான் இருக்கு. நீங்களாம் ரொம்ப கேள்விலாம் கேட்டீங்கன்னா நான் அப்புறமா டெம்ட் ஆயிடுவேன். ஏன்னா எனக்கு அப்படிதான், எனக்கு கேப்டன் மில்லர் பிடிக்கலப்பா, இது அது இங்கே நான் பதிவு பண்றேன்.
உழைப்பும் நம்பிக்கையும் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில ஜெயிக்கலாம், அதான் கதை.
நெக்ஸ்ட் மியூசிக், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இந்த மாதிரியான இந்த விஷயங்கள்லாம்
ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட்டான மூவி. ரொம்ப பெரிய சவுண்டு, பெரிய மியூசிக் அந்த மாதிரிலாம் இல்லாம பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு படம், அவ்வளவுதான்.
நாலோட எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க? 10 அவுட் ஆஃப்
10க்கு 8 தரலாம்.
சூப்பராக பண்ணியிருக்காங்க. சின்ன பசங்களாம் நடிச்சாங்க, ஆர்டிஸ்டான குழந்தைங்களாம் நடிச்சாங்க, எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. எமோஷனல் கனெக்ட் நல்லா கனெக்டாக இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே காமெடி, நம்ம சிரிச்சுட்டே இருக்கலாம். இப்போ நம்ம பசங்களா போனாலும் சரி, ஃபேமிலியாக போனாலும் சரி, எல்லாமே நல்லா சிரிக்கிற அளவுக்கு நல்லா செமையாக காமெடி பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே எமோஷனல், எல்லாருமே ஒரு அளவுக்கு கண்கலங்குற அளவுக்கு எமோஷனல் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே சின்ன சின்ன கேமியோ ரோல் வந்தது இல்லை, அவங்க என்ன கதைக்கு வேணுமோ அந்த கேரக்டருக்கான சின்ன கேமியோ ரோல் வந்துட்டு போகணும் அப்படிங்கிறக்காக பண்ணாங்க. அரவிந்த் சாமி, ஜீவா, லோகேஷ் கனகராஜ் எல்லாருமே என்ன எதுக்காக வந்தாங்களோ சின்ன சிம்பிளா கனெக்ட் பண்ணிட்டு கதையோட ஒட்டி போயிட்டாங்க.
ப்ரோ படம் எப்படி?
நல்லா இருந்துச்சு ப்ரோ படம், நல்லா இருந்துச்சு, பாசிட்டிவாக இருந்துச்சு, பாசிட்டிவான வைப் படம், ஜாலியாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ரொம்ப எமோஷனல் நல்லா இருந்துச்சு. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் லேக் அப்படின்னாலே நல்லா இருக்கு படம், பாசிட்டிவாக இருக்கு. RJ Balaji, சத்யராஜ் காம்போலாம் செம்மையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இந்த படத்துல ஏதாச்சும் ஒரு மெசேஜ் ஏதாச்சும் சொல்லுங்க.
அவர் படம்னாலே அதானே இருக்கும், இந்த பாசிட்டிவாக இருக்கும் அந்த மெசேஜ் எல்லாருக்குமே. எப்படினாலும் ஏதாவது ஒன்று நடந்துரும் கண்டிப்பா அவங்க லைஃப்லன்ற மாதிரி நல்லா இருக்கு படம் பார்க்கலாம்.
யங்ஸ்டர்ஸ் பார்க்கலாம்.
இல்ல, எல்லாருமே யங்ஸ்டருக்கும் பிடிக்கும், ஃபேமிலியும் பிடிக்கும். இதுல வந்து எந்த வயலன்ஸ் அந்த மாதிரி தப்பான இது எதுவுமே கிடையாது. ஃபேமிலியும் கண்டிப்பா செட் ஆகும். எல்லாருமே படம் பார்க்குற அளவுக்கு இருக்கு. யாருமே பார்க்கணும் பார்க்க கூடாது, ஏஜ் கேட்டகரி யாருக்குமே சொல்லுற அளவுக்கு இல்ல, எல்லாருமே பார்க்கலாம்.
ரெண்டரை மணி நேரம் என்கேஜிங்கா போதா ஏதாவது லேக்?
படம் போனதே தெரியல. நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் படம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா காமெடி, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா மோட்டிவேஷன், எமோஷன், அதுவே கனெக்ட் ஆயிருக்கு. புரியல. நல்லா இருக்கு. நீங்க இன்டர்வல் பிளாக்கே திடீர்னு வந்துருக்கும். இப்ப சத்யராஜ் சார் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சத்யராஜ் சாரோட காமெடி, அவர் காமெடி போயிட்டே இருக்கும், திடீர்னு இன்டர்வல் பிளாக், அதுக்குள்ளே இன்டர்வல் வந்துருச்சா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு.
வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது, செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருந்தது.
வேற ஏதாச்சும் ஏதாவது கருத்து ஏதாவது?